வணக்கம் மகளே, welcome to Keeripulla channel. Bigg Boss வீட்டில் மயங்கி விழுந்த soundariya, என்னடா சொல்கிற கீரின்னு சொல்லிட்டு soundariya ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து பயந்துக்கிட்டு வந்து இந்த வீடியோக்குள்ளே வரலாம். ஸோ அது என்ன ஏதுன்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்ட் இன்றைக்கி என்னென்ன அப்டேட், என்னென்ன நடக்க போகுது, இந்த டான்ஸ் மாரத்தான் வேறு மாதிரி போய் முடிஞ்சிச்சா அப்படிங்கலாம் வந்து பேச போகிறோம். ஸோ அதனால் வரும்போதே சவுண்டு ஃபேன்ஸாக இருக்கட்டும், muthukumaran ஆர்மியா யாராக இருந்தாலும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது லைக்கை போட்டுருங்க. ஏன்னா சம்பவங்கள் அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான். ஸோ நைட்டு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க, அது எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக போட்டு போர் அடிக்குது. உங்களை எதுக்கு டயத்தை வேணு வீணடிச்சுக்கிட்டு, நம்ம உருட்டு சேனல் கிடையாது, உண்மையான சேனல். அதனால் என்ன நடந்ததோ அதை ஃபேக்டாக சொல்லிவிட்டு போயிடும். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த மயங்கி விழுந்தது கொஞ்சம் உங்கள் பயத்துலேருந்து வெளில வர வைக்கிறேன். ஸோ டான்ஸ் மாரத்தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க மேபி கொஞ்சம் இதாக இருக்கலாம். ஸோ இந்த திரிஷா அண்ட் வந்து இன்னும் கூட யார், இன்னொன்று ஷாலினி, பேபி ஷாலினி, இந்த கேரக்டரில் ஆடுற soundariya ப்ளஸ் sunita ஆடுவாங்க. சுனிதாவோட எனர்ஜி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அபியஸாக, ஏன்னா ஷீஸ் அ டான்சர். ஸோ அந்த எனர்ஜி வந்து அப்படியே இருக்கும். soundariya அப்படி கிடையாது. அவங்களோட அந்த வழக்கமான ஸ்டெப் ஒன்று போடுவாங்களே, கிராஸ், அந்த ஸ்டெப்பை போட்டுட்டு அப்படி போட்டு டான்ஸு ஆடினாங்க. ஸோ ப்ரொமோ முடிய போதே தெரியும், டபக்குன்னு வந்து ஐயோ முடியலே சொல்லிட்டு மல்லாக்க சாஞ்சிடுவாங்க. ஒரு சாதாரண அது மயக்கம் தான். அதுக்கப்புறம் எல்லாம் பெட்டு எல்லாம் கேட்கும்போது நம்ம ஆள் நம்ம ஆள் muthukumaran மட்டும் அது ஓகே பேபி அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் சேதுபதி கேரக்டரில் இருக்கார். ஸோ அது பார்க்கும்போது செம்ம பண்ணாச்சு. ஸோ அதனால் ஒரு சாதாரண ஒரு இது ஒரு கிரிட்டினஸ் தான், ஒரு கேர் வரும்ல ஆடணும் அந்த மாதிரி தான். ஸோ மற்றபடி soundariya is all right. சும்மா ஒரு ஒரு பரபரப்பை உண்டாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரம் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஏண்டா இப்படிலாம் விளாட்றியா நீ அப்படின்னா என்ன பண்ணுறது, என்னைய மாற்றினதே நீங்கள் தான். சரி ஓகே, நான் முக்கியமான கண்டென்ட்டுக்குள்ளே வரேன். ஸோ எல்லோரும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இது இது நேற்றையே முடிச்சிருக்கலாம், இது ரெண்டாவது நாள் கண்டினியூ பண்ணுறது மக்களுக்கே பிடிக்கல. சரி ஓகே. அப்புறம் நைட்டு என்ன நடக்குதுன்னா, sachana, fataman ravi, இன்னும் எல்லாம் அந்த எக்ஸ்கனெக்ஷன் உள்ளே உள்ளே போன வர்ஷினிலேருந்து Arnav எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ அப்போ sachana வந்து உங்களுக்கு தெரியும், நேற்றுலேருந்து எனக்குமே ஓரளவுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லுது. அவங்கள அதான் சொல்கிறேன், நான் இன்ஸ்ட்ரக்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு ரீஎன்ட்ரி, இது உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இவங்க எல்லாம் பிளான் போட ஆரம்பிச்சுட்டாங்க. யாரை தூக்கலாம் யாரை தூக்கலாம் போது muthukumaran-ஐ தூக்கலாம் அப்படின்னு சொல்லி sachana வந்து ஒரு பிளான் வச்சுருக்காங்க. muthukumaran அடித்தா இல்லை soundariya அடித்தா நமக்கு வந்து உள்ளே போயிடலாம், ஏன்னா அவங்க தான் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், அவங்கள தூக்கிட்டா நம்மள போயிடலாம்னு சொல்லிட்டு பாவம் அந்த biggboss டேய் பாவம்டா எக்ஸ் கண்டஸ்டன்ட், அவங்களுக்கு ஏ ஏற்கனவே ஹேட்ரட் குறைஞ்சிருச்சு. இப்போ இவங்க சொல்லி இதுக்குனால அவங்கள அவங்கள அடித்து அதை திரும்ப ஹேட்ரட் உருவாகி இதுக்கு பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்துக்கலாம் போல், எனக்கு புரியல. ஸோ அது மாதிரி fataman ravi சார் உட்காந்து சொல்கிறார், muthukumaran அவனை அடித்தா தான் முடியும். ஆனால் அது சாதாரண வேலை இல்லை, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா மொத்த ஆர்மி உன் சைடு திரும்பிடும். ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது. பட் உனக்கு டைம் வரப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு எனக்கு நான் யோசித்தேன், டைம் போகிறோம் இன்னும் நாலு நாள் இந்த ஐயா இன்னும் இருக்கிறதே ரெண்டு நாள் தான், நாளைக்கு நாளானைக்கு அதுக்கப்புறம் ஃபைனலிஸ்ட் அறிவிச்சிருவாங்க. இதில் எங்கேயா ரிப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறீங்க? என்ன என்ன எனக்கு புரியவே இல்லை. அவர் அவர் ரிவ்யூவர், அவருக்கு நல்லா தெரியும். பட் வேறு வழி இல்லாமல் அவரும் மண்டையாடிக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. sachana எனக்கு என்னமோ இது எல்லாமே ஃபேக்காக தோணுது. உங்களுக்கு ஃபீல் ஆனால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நடக்குதுல ஒரு விஷயம், வர்ஷினி எல்லா எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, முத்துக்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், fataman ravi சார் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து இதை தான் இந்த மாதிரி பேசுங்க, இந்த மாதிரி பின்னாடி உட்காந்து பேசுங்க, எல்லோரும் எல்லாருக்கும் பிளான் போடுங்க அப்படிங்கும் அப்படி சொன்ன மாதிரியே தோணுது. எனக்கு அது ரியலாகவே இல்லை. லைக் இது வந்து biggboss டீம் வந்து இப்படி பண்ணுங்க, அப்போ தான் ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே தோணுது. அவ்வளோ என்ன அவ்வளோ அவ்வளோ கூட யோசிக்காமல் இருப்பாங்களா? நெக்ஸ்ட் கண்டஸ்டன் உள்ளே போயிட்டு இந்த மாதிரி தொண்ணூற்றி மூணு நாள் விளாட்றவன் வந்து ஒரு நாள் உள்ளே அனுப்பி தூக்கிடுவாங்க, அந்த சிந்தனை இருக்காதா என்ன? வெளில பார்க்குற ஆடியன்ஸாக நமக்கு இருக்குது, அந்த கண்டஸ்டன்ஸுக்கு இருக்காதா? ஒரு ஆடியன்ஸ் ஆடியன்ஸாக கூட அதை சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அது எனக்கு புரியலை. மேபி ஓகே, நம்மளுக்கு வெளில இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாது, வீட்டுக்குள்ளே போனால் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ யோசிச்சிருக்க மாட்டாங்க எப்படி இது வாய்ப்பே இல்லையேன்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு என்னென்னா இது ஃபுல்லாக ஸ்கிரிப்டடோ அப்படின்னு தெரியும், இந்த ஒரு செக்மெண்ட் வந்து ஸ்கிரிப்டடோ அப்படி மாதிரி தெரியுது. ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன சொல்லுங்கள். ஸோ இதான் நைட்டு நடந்துச்சு. இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். sachana மேலே நிறைய பேர் வெறி கொண்டு இருக்கீங்க. எனக்குமே சில விஷயங்கள் பிடிக்க மாட்டேது, கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும். வரத்துக்குள்ளே அந்த பேரை ஏன் தேவையில்லாத. அப்புறம் ஜா ஜாமு எடிட்ஸ், Jacqueline muthukumaran அந்த எடிட்ஸை பற்றி நேற்று பேசும்போது முத்துக்கு அப்புறம் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் என்ன வந்து தம்பியாக தான் அந்த பொண்ணை பார்க்குது, நான் வந்து ஒரு அக்காவை தான் பார்க்குறேன். வெளியில் அது தப்பாக போனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, வெளில வந்து நான் பேசும்போது அது சரியாயிரும், அது சில விஷயங்கள் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லி சாச்சனாட்ட சொல்லியாச்சு. Jacqueline வந்து deepak கிட்ட புலங்கினதுக்கப்புறம் புலம்புனதுக்கப்புறம் நேராக sachana கூட சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி பேசாதம்மா, அது இப்போ நாளைக்கு நீ ஒரு ஆக்ட்ரஸாக இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்க, இன்னும் பயங்கரமாக வந்து பெரிய ஆக்ட்ரஸாக போகும்போது இந்த மாதிரி இதெல்லாம் உனக்கும் வரும், ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும், அது நீ வந்து விலக்கி விலக்கி விட்டினா அது இன்னும் தப்பாக தான் போய் தெரியும், ஸோ அது வேணாம் அப்படிங்கும்போது ஓகேக்கா இப்போ எனக்கு புரிஞ்சிட்டுன்னு சொல்லி அந்த பிரச்சனை சால்வ் ஆகிட்டு, அதை தான் நைட்டு பெரிய ஃபைட்டு இருக்குது அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. ஒரு ஃபைட்டும் கிடையாது. ஸோ அதனால் don't hype the <laughs> rumours, so believe the truth. So next சூப்பரான வீடியோட சூப்பரான லைவோட உங்களை மீட் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு இப்போ keeripulla channel two point zero. So மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.